சினிமாவில் அம்மாவாக நடித்த ஒரு நடிகையை தன் சொந்த அம்மா போன்று ரசிகர்களால் பார்க்கப்பட்ட உலகிலேயே ஒரே ஒரு நடிகை மனோரமா அவர்கள்தான். அதனால்தான் அவர் ஆச்சி என அனைவராலும் அழைக்கப்பட்டார். காமெடியில் கலக்குவார், குணச்சித்திர வேடங்களில் கலங்க வைப்பார். எத்தனையோ திரைப்படங்களில் இவர் அம்மாவாக நடித்ததற்காகவே அந்த திரைப்படங்கள் வெற்றி பெற்றன. சின்னத்தம்பியில் பிரபுவின் அம்மாவாக, சின்ன கவுண்டரில் விஜயகாந்தின் அம்மாவாக, ஜென்டில்மேனில் அர்ஜுனின் அம்மாவாக, அண்ணாமலையில் ரஜினிகாந்த் அவர்களின் அம்மாவாக, நாட்டாமையில் விஜயகுமார் அவர்களின் தங்கையாக என அந்த படங்களில் வெற்றிக்கு இவரின் நடிப்பும் ஒரு காரணமாக அமைந்தது. இவ்வாறு நகைச்சுவை வேடம், அக்காள், அண்ணி, அம்மா என அனைத்து வேடங்களிலும் கதாபாத்திரமாகவே வாழ்ந்து ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம்பெற்று அரை நூற்றாண்டு காலம் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்த ஆச்சி மனோரமா அவர்களின் வரலாறை காணலாம். தமிழ் திரைப்பட ரசிகர்களால் ஆச்சி என அன்போடு அழைக்கப்படும் மனோரமா அவர்கள் இந்திய திரைப்படத் துறையில் மாபெரும் சாதனை படைத்த ஒரு புகழ்பெற்ற நடிகை ஆவார். தமிழ் திரையுலகம் தந்த முதல்வர் அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா மற்றும் ஆந்திர மாநில முதலமைச்சர் என்டிஆர் போன்ற 5 முதலமைச்சர்களுடன் பணியாற்றிய பெருமைக்குரியவர். தமிழ் சினிமாவில் இவருடைய சாதனை மிகவும் வியப்புக்குரியது. சுமார் 5000க்கு மேற்பட்ட நாடகங்களிலும் 1200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் நடித்து உலக புகழ்பெற்ற கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். அது மட்டுமல்லாமல் கலைத்துறைக்கு அவர் ஆற்றிய ஈடு இணையற்ற பங்களிப்பாக இந்திய அரசின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மேலும் தமிழக அரசின் கலைமாமணி விருது, புதிய பாதை திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருது, மலேசிய அரசிடமிருந்து தத்தோ சாமுவல் சரித்திர நாயகி விருது, கேரள அரசின் கலாசாகர் விருது, சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான அண்ணா விருது, NSK விருது, எம்ஜிஆர் விருது, ஜெயலலிதா விருது மற்றும் பல முறை பிலிம்பேர் விருதுகள் என பல விருதுகளை வென்று சாதனை படைத்துள்ளார். நாடக நடிகையாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி தமிழ் சினிமாவில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திரம் என பல்வேறு கதாபாத்திரங்களை ஏற்று சுமார் 1200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து திரைப்படத்துறை வரலாற்றில் மாபெரும் சாதனை படைத்த ஆச்சி அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனை அளப்பெரியது. 1943ஆம் ஆண்டு மே 26ஆம் தேதி மன்னார்குடியில் தந்தையார் காசி கிளார்க்குடையார் என்பவருக்கும் தாயார் ராமாமிர்தமால் என்பவருக்கும் மகளாக பிறந்தார்.
ஆரம்பகால வாழ்க்கை வறுமை மற்றும் பல குடும்ப பிரச்சனை காரணமாக இவரும் இவருடைய தாயாரும் ராமநாதபுரம் மாவட்டம் காரைக்குடிக்கு அருகிலுள்ள பள்ளத்தூர் என்ற இடத்தில் குடிபெயர்ந்தனர். அப்பொழுது காரைக்குடி ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்தது, பிரிக்கப்படவில்லை. தன்னுடைய பள்ளி படிப்பை பள்ளத்தூரில் உள்ள ஒரு ஆரம்ப பள்ளியில் தொடங்கிய அவர் சிறு வயதிலிருந்தே பாடுவதில் ஆர்வம் பெற்று விளங்கினார். ஒரு கட்டத்தில் அவரது அம்மாவிற்கு இரத்தப்போக்கு ஏற்படவே தன்னுடைய பள்ளி படிப்பை பாதியிலேயே முடித்துக்கொண்டு ஒரு பண்ணையார் வீட்டில் குழந்தையை பார்த்து கொள்ளும் வேலைக்கு சேர்ந்தார். ஒரு நாள் அவருடைய ஊரில் அந்தமான் காதலி என்ற நாடகத்தை அரங்கேற்றினார்கள். அதில் பெண் வேடம் போட்டவருக்கு சரியாக பாட வரவில்லை என கருதி மனோரமாவை அதில் நடிக்க வைத்தார்கள். அந்த நாடகத்தில் இவருடைய பாட்டையும் குரல் இனிமையையும் நடனத்தையும் பார்த்த அனைவரும் இவரை வெகுவாக பாராட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாடகத்தில் பணியாற்றிய இயக்குனர் சுப்பிரமணியன், உதவியாளர் திருவேங்கடமும் ஹார்மோனியம் வாசித்திய தியாகராஜனும் அவருடைய பெயரை மனோரமா என மாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து பல நாடகங்களில் நடிக்கத் தொடங்கிய அவர் நாடக உலக ராணி என்று போற்றும் அளவிற்கு உயர்ந்தார். இதற்கு முன்பு இவர் பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் கோபி சாந்தா எனும் பெயராகும். அவர் நாடகத்தில் சிறப்பாக நடித்ததனால் மனோரமா என மாற்றி வைத்தார்கள். அதுவே பிற்காலத்தில் நிலைத்து விட்டது. வைரம் நாடக சபாவில் நடித்து கொண்டிருந்த பொழுது சென்னையில் சில நாடகங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது ஜானகிராமன் என்பவர் இவரை தேடி வந்து தான் இன்ப வாழ்வு என்னும் திரைப்படத்தை தயாரிக்க இருப்பதாகவும் அதில் நடிக்க ஒப்பந்தம் செய்ய வந்திருப்பதாகவும் கூறினார். ஆனால் அந்த படம் பாதியிலேயே நின்றுவிடவே அதன் பிறகு கவிஞர் கண்ணதாசனின் ஊமையன் கோட்டை என்ற படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அந்த படமும் ஆரம்பத்திலே நின்றுவிட மிகவும் மனமுடைந்து போனார். இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் 1958ஆம் ஆண்டு மாலையிட்ட மங்கை என்ற படத்தில் நகைச்சுவை நடிகையாக சினிமா திரையில் முதன் முதலாக மனோரமா அவர்களை அறிமுகம் செய்தார். தன்னுடைய முதல் திரைப்படத்துக்கு பிறகும் பல நாடகங்களை நடித்து வந்த அவர் மாலையிட்ட மங்கை, களத்தூர் கண்ணம்மா, கொஞ்சும் குமரி, பாலும் பழமும், பார் மகளே பார், திருவிளையாடல், அன்பே வா, Thillana mohanampal, சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, எதிர்நீச்சல், கலாட்டா கல்யாணம், ஆயிரம் பொய், பட்டிக்காடா பட்டணமா, காசேதான் கடவுளடா என தொடர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனக்கென தனி இடத்தை பிடித்தார். 1958ஆம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் மாலையிட்ட மங்கை என்ற படத்தில் தன்னுடைய சினிமா வாழ்க்கையை தொடங்கிய அவர் இன்று வரை சுமார் 1000க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்து உலக சாதனை கின்னஸ் புத்தகத்தில் தன்னுடைய பெயரை பதிவு செய்து மாபெரும் சாதனை படைத்துள்ளார்.
இன்னும் சொல்லப்போனால் தமிழ் திரையுலகம் தந்த முதல்வர்கள் அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அம்மையார் மற்றும் ஆந்திர மாநில முதல்வர் என்டிஆர் போன்ற 5 பேர்களையும் அவர் பணியாற்றியிருக்கின்றார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, சிங்களம் என பல மொழிகளில் தனக்கே உரித்தான நடிப்பில் முத்திரை பதித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் காட்டுப்பட்டி சரித்திரம், அன்புள்ள அம்மா, தியாகியின் மகன், வானவில், ஆச்சி இன்டர்நேஷனல், அன்புள்ள சிநேகிதி, அல்லி ராஜ்யம், அவள், ரோபோ ராஜா, மனுஷி, வா வாத்தியாரே, டீனா மீனா போன்ற பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். அவர் நடித்த மற்ற சில திரைப்படங்களையும் காணலாம். மாலையிட்ட மங்கை, புதிய பாதை, நெஞ்சில் ஒரு ஆலயம், இரத்த திலகம், கொஞ்சும் குமரி, அன்பே வா, கந்தன் கருணை, Thillana மோகனாம்பாள், கலாட்டா கல்யாணம், எங்கள் தங்கம், காசேதான் கடவுளடா, அந்தமான் காதலி, வாழ நினைத்தால் வாழலாம், என் கேள்விக்கு என்ன பதில், குப்பத்து ராஜா, பில்லா, காளி, தீ, வாழ்வே மாயம், போக்கிரி ராஜா, தங்க மகன், பாயும்புலி, அடுத்த வாரிசு, சம்சாரம் அது மின்சாரம், நான் அடிமையில்லை, அன்னை என் தெய்வம், பேர் சொல்லும் பிள்ளை, உன்னால் முடியும் தம்பி, பாட்டி சொல்லை தட்டாதே, இது நம்ம ஆளு, குரு சிஷ்யன், அபூர்வ சகோதரர்கள், நடிகன், மன்னன், எங்கிட்ட மோதாதே, மைக்கேல் மதன காமராஜன், இதயம், Chinna Thambi, Chinna Gounder, Singaravelan, Annamalai, Ejaman, gentleman, Vietnam colony, May மாதம், காதலன், நந்தவனத்தேரு, நான் பெத்த மகனே, முத்துக்காளை, இந்தியன், லவ் பேர்ட்ஸ், அருணாச்சலம், மறுமலர்ச்சி, புதிய பாதை, பாண்டவர் பூமி, மாயி, சாமி, பேரழகன் என 4 தலைமுறை கதாநாயகர்களுடன் நடித்த ஒரே நடிகை உலகத்தில் ஆச்சி மனோரமா அவர்கள் மட்டும்தான். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் தொடங்கி ரஜினிகாந்த், கமலஹாசன் காலத்திலும் Vihayakanth, பிரபு, சத்யராஜ் போன்ற நடிகர்களுடன் அடுத்த தலைமுறையான சூர்யா வரைக்கும் நடித்து சினிமாவில் நீண்ட ஒரு சாதனை படைத்த ஒரே ஒரு நடிகை, உலகத்தில் அனைத்து சினிமாக்களும் இல்லாத ஒரே ஒரு நடிகை தமிழ் சினிமாவில் இருந்தவர் ஆச்சி மனோரமா அவர்கள் மட்டுமே. சபா நாடக குழுவில் நடித்து கொண்டிருந்த பொழுது அந்த நாடக குழுவில் முக்கிய பொறுப்பில் இருந்த எஸ்.எம். ராமநாதன் அவர்கள் மனோரமாவை காதலித்தார். அதன் பிறகு அவருடைய காதலை மனோரமா ஏற்றுக்கொண்டதால் திருச்செந்தூரில் உள்ள முருகன் கோவிலில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். அவரும் சில திரைப்படங்களில் நடித்தார். மனோரமா அவர்களே தயாரித்து ஒரு படத்தில் கதாநாயகியும் நடித்தார். ஆனால் போதிய அளவு அந்த படம் வெற்றி பெறவில்லை.
எந்த அளவுக்கு சினிமாவில் புகழ்பெற்று விளங்கிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு விருதுகளும் மரியாதைகளும் வந்து குவிந்தன. தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது, 1998ஆம் ஆண்டு புதிய பதை திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருது, 2002ஆம் ஆண்டு மத்திய அரசால் பத்மஸ்ரீ விருது, 1000 திரைப்படங்களுக்கு மேல் நடித்ததற்காக கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றவர், மலேசிய அரசிடமிருந்து தத்தோ சாமிவேல் சரித்திர நாயகி விருது, கேரள அரசின் கலாசாகர் விருது, சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான அண்ணா விருது, NSK விருது, எம்ஜிஆர் விருது, ஜெயலலிதா விருது என பல்வேறு விருதுகளை தமிழ்நாடு அரசு அவருக்கு வழங்கி கௌரவித்துள்ளது. சினிமா துறையில் நகைச்சுவை என்றால் நடிகர்கள் மட்டும்தான் என்னும் நிலையை மாற்றி நடிகைகளும் காமெடியில் சாதனை படைக்க முடியும் என்று நிரூபித்தவர். திரையுலக வரலாற்றில் 1000 படங்களுக்கு மேல் நடித்து உலக புகழ்பெற்ற கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்ற சாதனை, இந்தியாவில் 5 முதல்வர்களுடன் நடித்த பெருமை, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, சிங்களம் என 6 மொழிகளிலும் சிறந்த குணச்சித்திர நடிகை என இன்னும் பல அடையாளங்களை இவருக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பாக சொல்லப்போனால் சினிமாவில் நகைச்சுவை, குணச்சித்திரம் என இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. ஒரு சாதாரண மேடை நடிகையாக தன்னுடைய கலையுலக வாழ்க்கையை தொடங்கி சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி என அன்றைய காலம் முதல் இன்றைய தலைமுறை வரை சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் திரையுலகை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் ஆச்சி மனோரமா அவர்கள். இனி அவர் சாதனையை சமன் செய்ய எந்த நடிகையாலும் முடியாது. அந்த காலமும் கடந்துவிட்டது. அதற்கான சினிமா சூழலும் இன்று இல்லை. அப்படி இந்த உலகம் அழியும் வரை, மனித மானுடம் அழியும் வரை, திரைப்பட சினிமா அழியும் வரை மனோரமா என்ற ஒரு நடிகையின் புகழும் பெயரும் நிலைத்து நிற்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.